சிப்பிக்குள் முத்து பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க முபல்லிகா மாணவிகள்.
அல்லாவின் ஆற்றலில் பல விஷயங்களை பார்த்து நாம் வியந்து போகிறோம். அப்படி நம்ம வியந்து போகிற விஷயங்களில் ஒன்று தான் சிப்புக்குள்ளே இருந்து முத்த அல்லாஹ் வெளியாக்குவது. அல்லாவோட ஆற்றலை சக்திக்கு எல்லை என்பதே கிடையாது. பார்த்தாலே கண்களை கவரக்கூடிய இந்த அழகிய முத்துக்களை சாதாரண ஒரு சிப்பியிலிருந்து தான் அல்லாஹ் தாலா வெளியாக்குறான். சிப்பிக்குள் உருவாகும் முத்து விலை உயர்ந்த பொருளாக இருக்குது. முத்துக்கான மூலப்பொருள் சிப்புக்குள் புகுந்ததும் மினுமினுப்பான சுண்ணாம்பு கல்லை வந்து அந்த மூலப்பொருளுடன் கலந்து முத்தா அல்லா தாலா மாத்துறான். ஆழ்கடலில் உள்ள இந்த சிப்பிக்குள் உள்ள விலை உயர்ந்த முத்து உருவாகுது. இது அல்லாஹுடைய ஆற்றலுக்கு மிகப்பெரிய சான்றாக இருக்குது. அல்லாஹு அக்பர் கபீரா.
சுன்னத் வல் ஜமாத்தின் அடிப்படை கொள்கைகள் பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க முபல்லிகா மாணவிகள்.
சுன்னத் வல் ஜமாத் அடிப்படை சட்டங்கள் வந்து 4 அடிப்படையான விஷயங்கள் மூலமாக எடுக்கப்படுது. அதில் முதலாவது என்னன்னு சொன்னால் குர்ஆன். குர்ஆன் தான் ஃபஸ்ட்டு அல்லாஹுடைய வேதம். குர்ஆனில் அல்லாஹ் பல சட்டங்களை சொல்லியிருக்கான். அதனால் குர்ஆன் மூலமாக சட்டங்கள் எடுக்கப்படுது. அடுத்ததாக ஹதீஸ். குர்ஆனுக்கு அடுத்தது ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயங்கள், செஞ்ச விஷயங்கள், இது மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் ஹதீஸ் மூலமாக சட்டம் எடுக்கப்படுது. மூணாவது இஜ்மா. குர்ஆன் ஹதீஸுக்கு அடுத்த இடம் இஜ்மா சொல்லி சொல்லப்படுது. குர்ஆன் ஹதீஸ்க்கு ஒத்தாப்பில் மார்க்க பெரியோர்களால் ஏகோபித்த முடிவை தான் இஜ்மான்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது கியாஸ். ஒரு சட்டத்துலேருந்து இன்னொரு சட்டம் எடுக்கிறது பேர் தான் கியாஸ்னு சொல்லி சொல்லப்படுது. நபியோடைய காலத்தில் தீனார் திரகம் யூஸ் பண்ணாங்க. இப்போ தீனார் திரகம் இல்லை, நம்ம பணம் யூஸ் பண்ணுறோம். நபியுடைய காலத்தில் கோதுமை கொடுத்தாங்க, இப்போ நம்ம அதுக்கு பதிலாக அரிசி கொடுக்குறோம். இதைத்தான் கியாஸ்னு சொல்லி சொல்லப்படுது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயர்கள் பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க மக்தப் மாணவி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஹிஜ்ரி ஆண்டு தோன்றிய வரலாறு அதை பற்றி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க மக்தப் மாணவி ஹசனா ஜவுசன். சவுர் குகை பற்றி ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க முபல்லிகா மாணவிகள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மக்கத்து காஃபிர்கள் கொலை செய்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க. அப்போது தான் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மக்காலேன்னு மதினாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ பொதுவாக மதினா எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் மீஜாபே ரஹ்மத் அப்படிங்கிற அந்த தங்க குழாய்க்கு நேராக தான் அந்த டைரக்ஷனில் தான் மதினா இருக்குது. ஆனால் எப்போதும் போகிற அந்த ரூட்டில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரும் பயணிக்கக்கூடிய அந்த ஒரு பாதையில் மதினாக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போகல. அதற்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ருக்னுல் ஏமானி அப்படிங்கிற அந்த மூலையிலேருந்து தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சேர்ந்து சவுர் குகையில் போய் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் மதினா போய் சேர்ந்தாங்க. பொதுவாக அந்த காலத்தில் மக்காலேன்னு மதினாக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நபி போன ரூட்டில் தான் எல்லாரும் போக பயணிக்க ஆசைப்படுவாங்களாம். 15 நாள் கிட்டத்தட்ட மதினாக்கு போய் சேராகும். மக்காலேண்டு மதினாக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 15 நாள் வந்து ஆகுமா. பல பேர் போகிற வழியில் இறந்தெல்லாம் போயிடுவாங்களாம். அப்படி இருந்தால் கூட அந்த வழியில தான் வந்து பயணிப்பாங்க. இன்றைக்கி வரலாறுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னால் பல பேருடைய கபூருக்கு மேலே தான் இன்னைக்கு நம்ம போகக்கூடிய அந்த மதினாவுடைய ரூட்டே போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நபி மேலே உள்ள அந்த அன்போட காரணத்தினால நபியை போய் உயிரை கொடுத்துலாம் ஜியாரத் செய்வாங்களாம். இன்ஷால்லா நம்மளும் என்ன செய்யணும், நபி மேலே உள்ள அந்த முஹப்பத்தின் காரணமாக நபியை ஜியாரத் செய்கிறதுக்கு இன்ஷால்லா நம்மளும் முயற்சி செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்ச அந்த நாள்லேருந்து தான் இன்றைக்கி நம்மளுடைய ஹிஜ்ரி காலண்டர் வந்து கணக்கிடப்படுது. இப்போ மக்காலேன்னு மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் மதினாவுக்கு புறப்பட்டாங்க. இவங்களை பின்தொடர்ந்துக்கிட்டு பின்னாடியே மக்கத்து காஃபிர்களும் தொடர்ந்து பின்தொடர்ந்தே போகிறாங்க. போகிற வழியில், மதினாக்கு போகிற வழியில் சவுர் என்ற குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் ஒளிஞ்சு கொண்டாங்க. அவங்கள பின்தொடர்ந்து கொண்டே எதிரிகளும் சவுர் குகை வரையும் வந்துட்டாங்க. இப்போ சவுர் குகைக்குள்ள நபியும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் மறைஞ்சிருக்கிறாங்க. எதிரிகள் குனிஞ்சு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குகைக்குள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறதும் அவங்களுடைய தோழர் இருக்கிறதும் தெரிஞ்சிடும். ஆனால் அல்லாஹு தாலா நபியையும் அவர் தோழரையும் எப்படி பாதுகாத்தான் தெரியுமா? அந்த குகையுடைய வாயில்ல சிலந்தியை வலை பின்ன வச்சான், புறாவை குகையின் மேலே முட்டையிட வச்சான். அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? குகை உள்ள ஆள் இருந்தால் சிலந்தி வலை பின்னி இருக்காது. மனிதர்கள் நடமாடும் ஒரு இடத்துல புறா முட்டையிடாது. அதனால் எதிரிகள் அதை பார்த்துட்டு இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாங்க. சுபஹானல்லாஹ்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல் பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க மக்தப் மாணவர்கள் ஐஷா ஜஃபீரா, அபூபக்கர் சித்திக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய கட்டளைப்படி 950 வருடங்கள் தாவூத் கொடுத்தாங்க. இப்படி இருந்துமே விரல் விட்டுன்ற அளவுக்கு தான் மக்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த அநியாயக்கார மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, நீங்கள் ஒரு கப்பலை கட்டுங்க, அதில் ஈமான் கொண்ட மக்களை ஏற்றிங்க, ஜோடி ஜோடி ஆடு மாடு கோழி உயிரினங்களை ஏற்றிங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ பெரிய வெள்ள பிரளயம் ஏற்பட்டுச்சு. அல்லாஹ்வோட கோவம் இறங்குச்சு. கப்பல்லேருந்து ஈமான் கொண்ட மக்களை மிருகங்களை அல்லாஹ் காப்பாற்றிட்டான். ஈமான் கொள்ளாத மக்கள் பெரிய வெள்ள பிரியத்தில் மாட்டி அழிஞ்சு போயிட்டாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உஹது போர் பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க முஅல்லிமா மாணவிகள்.
ஹிஜ்ரி 1ஆம் ஆண்டு நடந்த பத்ர் போரில் 70 காஃபிர்கள் கொல்லப்பட்டாங்க. அதற்கு பழிவாங்கும் விதமாக தான் மக்கத்து காஃபிர்கள் ஹிஜ்ரி 2ல் போர் செஞ்சாங்க. அந்த போருக்கு தான் உஹது போர்னு சொல்கிறோம். உஹது போருடைய ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி தான் ஏற்பட்டுச்சு. சில சஹாபாக்களை எதிரிகளை கவனிப்பதற்காக உஹது மலைக்கு அருகில் உள்ள ஒரு சின்ன மலையில் நபிசுல்லா அலிஸ்லாம் அவங்க வந்து நிற்க வச்சாங்க. ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்று கொண்டிருந்தாங்க. இதை பார்த்த அந்த மலையில நின்று கொண்டிருந்த சில சஹாபாக்கள்லாம், போரில் வெற்றி தானே நம்ம பட்டுட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் கீழே இறங்கி போய் அங்கே கனிமத் பொருட்கள்லாம் இருக்குதே அதை நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையை விட்டு இறங்கி போயிட்டாங்க. இறங்கி போகவும் போரில் முஸ்லிம்களுக்கு பயந்து புறமுதுகிட்டு சில காஃபிர்கள்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிருந்தாங்க. இப்போ மலை மீது தங்களை கவனிக்கிறதுக்கு எந்த ஆட்களுமே இல்லை அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்ட அந்த காஃபிர்கள் திரும்பி இவங்க இல்லைங்கிறத பார்த்துட்டு எல்லாரும் போர்க்களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பிக்கவும் இப்போ முஸ்லீம்கள் எல்லாருமே நடுப்பற நம்ம மாட்டிக்கிட்டோம், சஹாபாக்கள் எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. சுற்றிலும் வந்து காஃபிர்கள் வந்து சூழ்ந்துட்டாங்க. இப்போ முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பாக்கு வெட்டிக்குள்ளே மாட்டிக்கிட்ட பாக்கு மாதிரி சிக்கிக்கிட்டாங்க. இதனால் ஒரு பெரிய இழப்பு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு. முஸ்லீம்களில் பலத்த சேதம், 70 சஹாபாக்கள் வந்து சஹீதாக்கப்பட்டாங்க. 70 பேரில் 3 பேர் தான் முஹாஜிரின்கள், மிச்சம் 67 பேரும் அன்சாரி சஹாபாக்கள். அந்த 3 முஹாஜிரின் முக்கியமான சஹாபிகள் யார் அப்படின்னு சொன்னால், ஹஜ்ரத் அம்சார் அலிலாஹு அன்ஹு, ஹஜ்ரத் முசைப் இப்னு உமைர் அலிலாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ஜாஸ் ரலிலாஹு அன்ஹு.
ரெடியா? நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் பற்றி ப்ராஜெக்ட் செஞ்சுருக்காங்க மக்தப் மாணவி ரஸ்மியா ஹனான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்கள் கொடுக்கப்பட்ட வேதங்கள். அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதங்கள் 4. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் வேதம் கொடுக்கப்பட்டது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதம் கொடுக்கப்பட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்டது. நம்முடைய நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் வேதம் கொடுக்கப்பட்டது. மற்ற வேதங்களையும் சட்டத்தையும் மக்கள் மாற்றிட்டாங்க. ஆனால் குர்ஆனில் உள்ள சட்டத்தை மட்டும் யாராலும் கியாமத்து நாள் வர மாற்ற முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.